tirupur subramaniam வந்து கூலி படம் பற்றி இப்போ அதிரடியான ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு. அதுவும் தொலைபேசி உரையாடல் தான். tirupur subramaniam சொன்னால் எப்போவுமே கரெக்டாக தான் இருக்கும். அவர் வந்து எப்போதுமே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்னு பேசக்கூடிய நபர். வசூல் பண்ணிச்சுன்னா பண்ணிச்சுன்னு சொல்லுவார், பண்ணலன்னா பண்ணலன்னு சொல்லிடுவார். இப்போது கூலி படத்தை பற்றி அவர் பேசும்போது என்ன சொல்கிறார் அப்படின்னா, கூலி படத்தோட புக்கிங்லாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்கும்போது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு கூலி படத்துக்கு இருக்குது. புக்கிங்குமே இதுவரையும் எந்த படத்துக்குமே இல்லாத அளவுக்கு கூலி படத்துக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம திருப்பூர் சுப்பிரமணியமே சொல்லியிருக்காரு.
இது வரைக்கும் தமிழ் சினிமா இல்லாத ஒரு பெரிய ஓப்பனிங் இந்த படத்துக்கு வந்திருக்கு சார்.
இந்த எதிர்பார்ப்புக்கு காரணம் என்ன சார்?
எதிர்பார்ப்பு காரணம் ஒன்று, அவர் பெரிய Superstar. எப்பவுமே அவருடைய 50வது வருஷமாக போச்சு இந்த வருஷம்.
ம்.
அது மட்டுமல்ல, இன்னொரு முக்கியமான விஷயமும் சொல்லியிருக்காரு. புக்கிங் ஸ்டார்ட் பண்ண அன்னைக்கே தமிழ்நாட்டில் மட்டும் 10 லட்சம் டிக்கெட்டுக்கும் அதிகமாக விற்றுருக்கு அப்படிங்கிறத கட் அண்ட் ரேட்டாக சொல்லியிருக்காரு நம்ம tirupur subramaniam.
மிகப்பெரிய எதிர்பார்ப்பு சார்.
ஓகே.
அநேகமாக ஓப்பன் பண்ண டேட்லேயே அநேகமாக ஒரு 10 லட்சம் டிக்கெட் வரைக்கும் போயிருக்கு சார்.
10 லட்சம் வரையும் போயிருக்கா சார்?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
இது நீங்க சொல்றது வந்து எந்த area sir? Across?
Tamil Nadu, only Tamil Nadu தான் பேசிகிட்டு இருக்கேன்.
Okay, okay.
அவர் சொல்லலைனாலுமே புக் my show ஆப்பை பார்த்தாலே தெரியுது, எல்லா இடங்கள்லையுமே எல்லா ஷோஸும் பயங்கரமான ஹவுஸ்ஃபுல் ஆகிட்டுருக்கு. சென்னையில் எந்த ஒரு திரையரங்கத்துலேயுமே டிக்கெட்டே கிடையாது. ஸோ அந்த மாதிரி போயிட்டுருக்கு. அதனால் கூலி படம் வந்து ஒரு பிரம்மாண்டமான வரவேற்பு தான் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக வசூல்லையும் ஒரு மிகப்பெரிய மாபெரும் சாதனை புரியும் அப்படிங்கிறதுலையும் எந்த விதமான டவுட்டுமே கிடையாது.